Ramadoss அண்ணன் வந்து பெரிய லெட்டர் எழுதியிருக்காரு மூணு பக்கம். எப்ப எழுதினார் தம்பி? நீ ஓனு கிட்டத்தட்ட போன ஒன்பது செப்டம்பர் மாசத்துல இருந்து தனியாளா போராடிட்டு இருந்த. இன்னைக்கு உனக்கு பிரச்சனை வந்து ஒழியும் பொழுதுதான் அண்ணன் வெளியே வராரு. அது எப்படிக்கு நீ தம்பி போய் அழுது புலம்பி அண்ணே ஏதாவது பண்ணுங்கன்னே நின்றுப்ப. அதனால அண்ணன் வந்து ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காப்ல. நான் அண்ணனை தப்பு சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? அண்ணன் என்ன சொல்லியிருக்காப்ல, வேகமா இந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காரு. நானுமே என்ன சொல்றேன், அந்த கம்பெனி வழக்கை வேகமா விசாரிக்கணும்னு சொல்றேன். நானும் அதான் சொல்றேன். அண்ணன் வந்து உங்க எம்எல்ஏ சொல்லிட்டாருன்னு சொல்றீங்க, அந்த அண்ணன் சொன்னதும் அதான் வேகமா விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நானும் அதை தான் சொல்றேன். அவங்க சொன்னதுல தப்பு இல்லை. ஆனா நான் இந்த இடத்துல நூறு விஷயம் சொல்றேன். அண்ணன் அன்புமணி அண்ணன் ஆபத்தானவன் ஒருத்தன் உங்க கூட இருக்காங்க. நீங்க நல்லா ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அதாவது இந்த விஷயத்தை நான் சொல்றதெல்லாம் நம்ப வேண்டாம்னே. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் உங்க நிர்வாகிகளுக்கு ஃபோன் பண்ணுங்கண்ணே. ஃபோன் பண்ணி இந்த ஒரு பிரச்சனையால நம்ம அந்த மாவட்டத்தில் நம்ம செல்வாக்கு ஏதாவது வந்து கூடியிருக்கா குறைஞ்சிருக்கான்னு ஒரு சர்வே பண்ணுங்கண்ணே. நான் எதுவுமே கேட்கல. கூடி இருக்குன்னா தம்பியை பத்திரமா வச்சுக்கோங்க, குறைஞ்சிருக்குன்னா தம்பிக்கு என்ன செய்யணுமோ சிறப்பா செய்யுங்கன்னு சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அட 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 அட, போகர்ஜி சொன்ன மாதிரி Ashok வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானவர் போல். உண்மையாகவே ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். போகர்ஜி இந்த வீடியோவில் பேசுகிறத பார்த்தா பயங்கரமாக மிரண்டு போயிருக்காள் போல இருக்குது. அசோக்கை நினச்சி பயந்து மிரண்டு போயிருக்காரு. இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, போகர்ஜி வந்து தினமும் நைட்டு தூங்குறதே இல்லை அப்படின்றது மட்டும் தெரியுது. பயங்கரமாக மிரண்டு போயிருக்காரு அசோக்கை நினச்சி. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை வந்து மக்களிடமிருந்து ஆட்டையை போட நினச்ச மனுஷன், சரி அப்படியே ஸ்லோவாக மக்களை கரெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சேல்ரி போடுற மாதிரி போட்டு அப்படியே சுருட்டிட்டு எப்படியாவது ஒரு அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடின்னு சொல்லிட்டு சுருட்டிட்டு போகலான்னு நினச்ச ஒரு மனுஷனை பிடிச்சி பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காருப்பா இந்த அசோக்கு. ஆ Ashok, நீங்கள் செய்யறது நியாயமாக சொல்லுங்கள். ம், எப்பேற்பட்ட மகான் அவர் போகர்ஜி, அவரை போய் மிரட்டி வச்சிருக்கீங்க. ராத்திரியெல்லாம் அவர் தூங்குறதே இல்லையா, உங்களை நினச்சி பயந்து பயந்து கிடக்குறாரு அவர். Ashok, என்ன செஞ்சீங்க போகர்ஜியை? ஆ, இப்படியெல்லாம் மிரட்டலாமா போகரை? ம், நீங்கள் ரொம்ப ஆபத்தானவராமே, என்ன சொல்கிறாரு பாருங்க. ஆ, உங்களை பார்த்து ராத்திரியெல்லாம் தூக்கமே வரது இல்லையா. இப்போ பூமியிலேருந்து தப்பிச்சு விண்ணை தாண்டி வேறு ஏதோ பிளானட்லேயோ இல்லை ஸ்டார்லேயோ உட்காந்துருக்காரு போகர்ஜி. அவரை இப்போ கூட்டிகிட்டு வர்றதுக்கு நம்ம யூஎஃப்ஓவை அனுப்பணும். ஆனால் யூஎஃப்ஓ த பூமியில் கிடையாதுன்றதுனால அங்கே ஏலியன்ஸ் கிட்ட தான் ஹெல்ப் கேட்கணும். இப்போ பூமிக்கு எப்படி போகர்ஜியை கூட்டிகிட்டு வர்றது நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் இவ்வளோ ஆபத்தானவராக இருக்கிறனால தானே போகர்ஜி தலைமறைவாகி இருக்கார். ம், இப்படி ஒளிஞ்சிட்ருக்கிற போகர்ஜியை நாம் எப்படி வெளியில் கொண்டு வர்றது சொல்லுங்கள் பார்ப்போம். மக்கள் எல்லோரும் ஆவலாக தேடிட்டு இருக்காங்க. My we three members எல்லாரும் போகர்ஜி எப்போ வருவார், போகர்ஜி எப்போ வருவார்னு தேடிட்டு இருக்காங்க. சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து பெயிலேருந்து வராரோ இல்லையோ, போகர்ஜியை தான் எல்லோரும் தேடிட்டு இருக்காங்க. நீங்களே சொல்லுங்கள், இவ்வளோ ஆபத்தானவராக இருக்கணுமா நீங்கள்? ஆ, உங்களை பார்த்து எப்படி மிரண்டு கிடக்கிறார் இவர் போகர்ஜி.
என்ன செய்யலாம் சொல்லுங்கள். இப்போது நீங்கள் இவ்வளோ பெரிய ஆபத்தானவராக இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, போகர்ஜியை பூமிக்கு கொண்டு வரதுக்கு ஏதாவது பிளான் இருக்கான்னு சொல்லுங்கள். ஓகே, அது என்ன பிளானுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து போகர்ஜியும் நீங்களும் ஏதோ மீட்டிங் போடுறதா இருந்ததாமே, மீட்டிங் போடலையா? பேசிக்கலையா நீங்களாம்? அப்படி பேசுனீங்கன்னா மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அல்லவா? ம் மைவி த்ரீ மெம்பர்ஸ் வந்து துட்டு எப்போ போடுவாங்க, துட்டு எப்போ போடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த வானத்தையே பார்த்துட்ருக்காங்க. எப்படியாவது மைவி த்ரீ ஆப்புக்குள்ளே ஏதாவது காசு வருமா அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. பேங்க் அக்கௌண்ட்டுக்குள்ளே காசு வருமானு பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கெலாம் ஒரு தீர்வு வேணும் இல்லையா? ஸோ அதனால் மிஸ்டர் Ashok, நீங்கள் வந்து தயவு செஞ்சு போகர்ஜியை எப்படியாவது விண்ணை தாண்டி பூமிக்கு கொண்டு வர ஏதாவது ஐடியா வச்சுருந்தீங்கன்னா அந்த ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகே, ரொம்ப உங்களை பார்த்து ரொம்ப பயந்து போய் பூமியிலேருந்து எங்கேயோ ஒரு ஃபைவ் தௌசண்ட் இல்லை இல்லை அஞ்சு லட்சம் லைட் இயர்ஸ் தள்ளி அவர் இருக்கார். ஓகே, அதனால் அஞ்சு லட்சம் லைட் இயர்ஸ் தள்ளி இருக்கிற போகர்ஜியை எப்படியாவது சீக்கிரம் பூமிக்கு கூட்டிகிட்டு வாங்க ப்ளீஸ். Thank you.